நண்பர்களுக்கு வணக்கம். நீண்ட நாள் கழிச்சு உங்களை எல்லாம் ஒரு ஆன்மீக பயணத்தில் சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம பயணத்தில் என்ன பார்க்க போகிறோம்னா, தர்மலிங்கேஸ்வரர் ஆலயம் மலை பயணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இந்த மலைக்கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்லேருந்து பாலக்காடு போகிற பைபாஸ் ரோட்டில் மதுக்கரை தாண்டி மரப்பாலங்கிற ஊரில் தாங்க இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. வாங்க பயணத்துக்குள்ளே போகலாம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா, பைபாஸில் நீங்கள் வரும்போதே வலதுபுறமாக பார்த்தா தெரியும். அதனால் நீங்கள் அங்கங்கே சுற்ற வேண்டியதெல்லாம் இல்லை. ரோட்டில் வரும்போதே தெரியும். அதை வச்சே நீங்கள் வந்துக்கலாம். நாங்கள் பார்த்தீங்கன்னா, பைக் பார்க்கிங் பண்ணுறதுக்கெல்லாம் நல்லா இட வசதி இருக்குது. பைக்கை நம்ம அங்கே நிறுத்திட்டு இப்போ கோவில் நோக்கி போயிட்டுருக்குறோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா, விசேஷ நாளான சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வந்திருந்தோம். கோவிலில் பார்த்தீங்கன்னா நல்லா கூட்டம் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா கோவிலோட நுழைவாயில் கிட்ட வந்தாச்சு நம்ம. இதான் பார்த்தீங்கன்னா கோவிலோட நுழைவாயிலுங்க. இங்கே இடதுபுறமாக பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலையும், வலதுபுறமாக பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு திருவுருவச் சிலையும் வச்சிருந்துச்சு. முதற்கண் கடவுள் விநாயகரையும் அப்பனுக்கே பாடம் கற்பித்த முருகப்பெருமானையும் தரிசிச்சுட்டு மலை பயணத்தை தொடங்குறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். நுழைவாயில உள்ளுக்குள்ளே போகிறோம். உள்ளுக்குள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு சிவபெருமானோட சிலை இருக்குங்க. இந்த சிலையும் பார்த்து நம்ம வழிபட்டுட்டு அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஐம்பொன் சிலையா என்னன்னு தெரில சரியாக அந்த ஒரு இன்னொரு சிலை ஒன்று இருந்துச்சு. அங்கேயும் சாமியை வழிபட்டுட்டு மலை ஏறலாம். மலை ஏறும்போது ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த படிகளுக்கெல்லாம் அந்த சீட் போட்டிருந்தாங்க நிழற்குடை மாதிரி. அதனால நம்ம ஆரம்பத்தில் நடக்கும்போது நமக்கு எதுவும் அந்த சூடெல்லாம் தெரில, சூரிய ஒளி அந்த இடத்துல படாதனால போக போக கொஞ்சம் அந்த நிழற்குடைகள் தூரமாகும். அங்கே கொஞ்சம் கொஞ்சம் கடினமாக இருக்கும். யார் யார் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நானும் நண்பர் தீனாவும் வந்திருக்கிறோம். ஆக்சுவலாக பார்த்தா நாங்கள் பிளான் போட்டு கூட வரல. திடீர்னு சித்ரா பௌர்ணமி வந்துச்சு, போகலாமான்னு கேட்டோம். ரொம்ப நாளாக இந்த கோவிலுக்கு போகணுன்னு ஆசை. அதனால் ஈசனே எங்களை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டிருப்பார் போல். திடீர்னு கிளம்பி வந்துட்டோம். நடந்து போகிற வழி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா நீட்டாக இருக்குது. பாதைகளெல்லாம் எதுவும் டேமேஜ் எல்லாம் இல்லை. மேலே பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு சீட் போட்டு வச்சுருக்காங்க. அதனால தான் நம்ம இப்போ அப்படியே ஜாலியாக உங்ககிட்ட பேசிட்டு மலை ஏறிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா அந்த ஆர்ச்சி மாதிரி இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா சிவ சிவன் அந்த கடைசி வரைக்கும் எழுதியிருக்கு. அந்த நடந்து போகும்போது அந்த ஒரு வைபோடு போயிட்டுருக்கோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சீட்டு முடிஞ்சிருச்சு. இனி பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒரு 30 அடிக்கு 40 அடிக்கு ஒரு நிழற்குடை வரும். நம்ம அங்கங்கே கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மலை ஏறினோம்னா மலை ஏற்றம் கொஞ்சம் சுலபமாக இருக்கும்.
ஸ்டார்டிங் அப்படி தான் வெயிலாச்சு, வேற ஒன்றும் இல்லை. நம்ம தெரியுதுன்னு தெரியல.
பார்த்தீங்கன்னா வெயில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உச்சிக்கு வரக்க ஆரம்பிக்குதுங்க. மலை ஏற்றமும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இங்கே வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு உட்காந்துருந்தோம். இங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய கோவில் மாதிரி இருந்துச்சு. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா உள்ள அடியார் சுவாமி, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சித்தர்கள் மாதிரி ஒரு சிலை இருந்துச்சு. இங்கே அடியார் சாமியும் வழிபட்டுட்டு மறுபடியும் மலை பயணத்தை தொடர போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே அந்த கோவிலோட சிறப்பை பற்றி அப்படியே கொஞ்சம் சொல்லலாம்னு ஆசைப்பட்றேங்க. இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக இங்கே காட்சி தராருங்க. இந்த கோவிலை கோயமுத்தூரின் திருவண்ணாமலைன்னு சொல்கிறாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாதிரியே இந்த கோவில்லையும் அந்த கிரிவலம் சுற்றி வர பழக்கம் இருக்குங்க. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா ஏராளமான பக்தர்கள் இந்த கோவிலை கிரிவலம் வந்து சாமியை வழிவிட்டு போகிறதா சொல்கிறாங்க. இந்த கோவிலோட தல புராணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாபாரதத்தில் பஞ்சபாண்டவர்கள் வனவாசம் செஞ்சபோது தருமர் பார்த்தீங்கன்னா இங்கே சுயம்பு மூர்த்தியாகிற சிவபெருமான சிவ வழிபாடு செஞ்சதாகவும், தருமருக்கு பாதுகாப்பாக பீமன் அடிவாரத்திலிருந்து காவல் காத்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இதற்கு சான்றாக அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா பீமனுக்கு ஒரு உருவச்சிலை எழுப்பப்பட்டிருக்கு. இந்த பீமன் உருவச்சிலையை காவல் தெய்வமாக கருதி வர்ற பக்தர்கள் எல்லாம் வழிபட்டு போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பாதி மலைக்கிட்ட ஏறி வந்தாச்சுங்க. மலை ஏறுறவங்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள். இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் காலங்க, அதனால முடிஞ்ச அளவுக்கு காலையில் எவ்வளோ நேரமாக வர முடியுமோ அவ்வளோ நேரமாக வந்தீங்கன்னா மலை ஏற்றம் ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மலை பார்த்தீங்கன்னா கிழக்கு புறம் பார்த்து இருக்குது. வெயில் நல்லா ஏற ஏற படிக்கட்டுகள்லாம் நல்லா சூடாயிரும். அதனால மலை ஏறுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். இல்லையா சாயந்தர நேரமாக நல்லா வெய்யத்தால் மலை ஏறுனாங்க ரொம்ப சுலபமாக இருக்கும் மலை ஏறுறதுக்கு. ஏறுவதற்கு அரை மணி நேரமும் இறங்குவதற்கு அரை மணி நேரம் தான் ஆகும் இந்த மலை பயணம்.
அப்புறம் தான் நான் ஓட்டி பார்க்க முடியும். சட்டி என்ன பண்றதுங்க? இன்னைக்கு நைட்டு 9 தேதி பஞ்சாயத்து முடிச்சிட்டு.
இந்த மலை ஒரு பாதி தூரம் முக்கால்வாசி தூரம் ஏறினதுக்கப்புறம் அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா அந்த கோயம்புத்தூரோட அழகை அப்படியே ரசிக்கலாங்க. இப்போ வெய்ய காலங்காட்டி கோயம்புத்தூரெல்லாம் ஹீட்டு ஜாஸ்தி, அதனால பூரா பாலைவனம் மாதிரி தெரியுது. மழை காலங்களெல்லாம் போனீங்கன்னா அப்படியே பச்சை பசுமையேன்னு தெரியும் பார்க்குறதுக்கு.
இன்னொரு டைம் மேலே ஏறலாமான்னு.
கோவிலுக்கு பக்கம் போக போக அந்த நிழல் கூடையோட தூரம் ஜாஸ்தி ஆகுதுங்க. படி பார்த்தீங்கன்னா செம்ம சூடு, கொஞ்சம் கடினமாக இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா நடக்க முடியலைங்க. சரி குடுகுன்னு ஓடி போயாவது அடுத்த ஸ்டாப்பில் நிற்கலாம் அப்படின்ட்டு ஓடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டா நண்பனும் நானும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் நுழைவாயிலுக்கு பக்கம் வந்தாச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா நுழைவாயிலுக்கு கொஞ்சம் முன்னாடி இதில் நேராக ஏறி போனால் கோயில். சரி கடைசியாக இங்கே கொஞ்சம் ரெஸ்ட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் போகலான்ட்டு இருக்கிறோம். மலையேற்றம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்காது, நாங்களே கஷ்டப்படுத்திக்கிட்டோம். காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணிக்கு மேலே தான் மலை ஏறக்கே ஆரம்பித்தோம். காலையில் நேரமாக ஒரு 8:30 8 மணிக்கெல்லாம் வந்து மலை ஏறக்க ஆரம்பிச்சிருந்தா இவ்வளோ கஷ்டமே இருந்திருக்காது, சுலபமாக ஏறி இறங்கியிருக்கலாம். இங்கே கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மரம் ஒன்று இருந்துச்சு. அந்த மரம் பேர் எனக்கு சரியாக தெரியலிங்க. வில்வ மரம் மாதிரியும் இல்லை, என்ன மரம்னு எனக்கு சரியாக தெரியல. முன்னாடி ஒரு மரம் இருந்துச்சு. அதை தாண்டி போனோம்னா பார்த்தீங்கன்னா இங்கே வர்ற பக்தர்களுக்கு சிரமம் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக குடிநீர் ஏற்படுத்தி கொடுத்துருந்தாங்க. லெஃப்ட் சைடில் ஒரு 2 டேப் இருந்துச்சு, ரைட் சைடில் ஒரு 2 டேப் இருந்துச்சு. அதனால் மலை ஏறி வரவங்களுக்கு இந்த வெயிலுக்கு கண்டிப்பாக தண்ணீர் தான் அவசியம், அதை ஏற்படுத்தி கொடுத்துருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் நாங்கள் உள்ள சாமி கும்பிட போகும்போது அங்கேயும் 2-3 இடத்துல அண்டாவில் வச்சு வர்ற பக்தர்களுக்கு தண்ணி கொடுத்தாங்க.
கீழே வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம தர்மலிங்கேஸ்வரர் ஆலயத்துக்கு ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோங்க. பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் கூட்டம் காட்டி கொஞ்சம் நிறுத்தி வச்சுருக்காங்க. லைனில் நின்று கொஞ்சம் கொஞ்சமாக விடுறாங்க. பொறுமையாக வரிசையில் நின்று தர்மலிங்கேஸ்வரரை வழிபட போகிறோம். பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளெல்லாம் கேமராக்கள் உபயோகப்படுத்துறதுக்கு அனுமதி இல்லை. அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடி நம்மளே அதை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு கம்முன்னு கேமராவை ஆஃப் பண்ணிவிட்டு உள்ளே வச்சுட்டு சாமியை வழிபட்டு வெளியே வந்து தான் உங்கள்கிட்ட நான் பேச போகிறேன். அதனால் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம தர்மலிங்கேஸ்வரர் வழிபட போகிறோம். போயிட்டு வந்துட்டு கோவில் எப்படி இருந்துச்சுன்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தர்மலிங்கேஸ்வரரை வழிபட்டுட்டு அருட்பிரசாதமாக திருநீர் பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கோம். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா லிங்கம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் இருக்கிற மாதிரி பெரிய அளவில் லிங்கமாக இருந்துச்சு. இன்னொன்று நம்மளை பார்த்தீங்கன்னா கோயில் கருவறைக்கு அருகில் வரைக்கும் அனுமதிச்சாங்க சாமியை வழிபடுறதுக்கு. போய் சாமியை சிறப்பாக கும்பிட்டு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டு நம்ம மலை இறங்கிட்டு இருக்கிறோம். இறங்கிட்டு இருக்கோன்னு சொல்கிறத விட ஓடிட்டு இருக்கேன்னு தான் சொல்லணும். அந்த நிழற்குடை மாதிரி அமைச்சிக்கிற ஒவ்வொரு மண்டபத்துலேருந்து இன்னொரு மண்டபத்துக்கு அடிச்சு பிடிச்சி ஓடிட்டு இருக்கோம். ஏன்னா அவ்வளவு சூடு படிகள் எல்லாம்.
ஏதாவது பேச விரும்புறியா? ஏன்டா ஒரு பயணம் எப்படி இருந்துச்சு ஏதாவது இப்போ சொன்னீங்கன்னா தானே வர்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கீழே போய் சொல்லிக்கலாம்.
கீழே போய் சொல்லிக்கலாமா?
பயணம் முடிஞ்சதுக்கப்புறம் சொல்லலாம். பயணம் இன்னும் பாதியே இருக்குது.
இன்னும் பாதி இருக்குது சொன்ன மாதிரி. இது வரைக்கும் நல்லா தான் இருக்குது. வெயில் தான் ஜாஸ்தி, வேற ஒன்றும் இல்லை.
இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரயில்வே ட்ராக் போயிட்டுருக்கு. அந்த ட்ராக்கில் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வரும்போது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் போகிற நேரத்தில் ரயில் ஏதாவது வந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இப்போ அந்த சீட்டுக்கிற இடத்துக்கு வந்தாச்சுங்க. இனி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா இங்கே நிறையா லென்த்தாக சீட் போட்டுக்கிறங்காட்டி படி சூடாக இருக்காது.
குடிச்சிருவோம். குடிநீர் பாட்டில் கம்பல்சரி கையில் எடுத்துட்டு போங்க.
இருடா போகலாம்.
முன்னால ஃபில்டர்ல தண்ணி வந்துட்டு இருக்குது, குடிச்சு கையில தண்ணி கொண்டு போங்க.
பார்த்தீங்கன்னா நம்ம மலை இறங்கி முடிச்சாச்சு, கீழே வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே பீமன் உருவச்சிலையும் விநாயகர் கோவில் ஒன்று இருக்குது. அப்புறம் நவகிரக சன்னதி ஒன்று இருக்குது. அங்கேயும் வழிபாடு செஞ்சுட்டு பயணத்தை நிறைவு செய்யலாம்.
கோவிலேருந்து கொஞ்சம் வடக்கு புறமாக பார்த்தீங்கன்னா, நம்ம பீமன் உருவச்சிலை வச்சுருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த பீமன் உருவச்சிலை. பீமன் உருவச்சிலையிலேருந்து மேற்கு புறமாக பார்த்தீங்கன்னா ஒரு தடம் போச்சு. அங்கே தான் பார்த்தீங்கன்னா அன்னதான கூடம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கோவில் ஒன்று இருக்குன்னு சொன்னாங்க. அங்கே தான் போயிட்டுருக்கோம்.
சாப்பிட
இங்கே அன்னதான கூடக்கட்டையே பார்த்தீங்கன்னா நாகநாயகி அம்மன் கோவில் இருந்துச்சு. அம்மனையே வழிபட்டுட்டு அன்னதானம் சாப்பிட போகலாம் வாங்க.
ஏய் அதில் வாலா.
அன்னதானமாக பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி, தயிர் சாப்பாடு, பொங்கல் மூணு கொடுத்துருந்தாங்க. உண்மையாக சொல்கிறேங்க, இது வரைக்கும் எந்த கோவிலுமே இந்த டேஸ்ட்டில் நான் சாப்பிட்டதே இல்லை. அதாவது ஒரு கல்யாண வீட்டில் எந்த அளவுக்கு சமைப்பாங்களோ அந்த அளவுக்கு இருந்துச்சுங்க டேஸ்ட்டு. இங்கே சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தட்டு போடுறதுக்கு எழுதி போட்டிருந்தாங்க. சாப்பிட்டவங்க அதே மாதிரி அந்த எழுதிக்கிற இடத்துல மட்டும்தான் தட்டுகளை போட்டாங்க. பக்கத்துலேயே கை கழுவுறதுக்கும் டேப் வசதியெல்லாம் நல்லா இருக்குது. ரொம்பவே நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க கோவிலை. அது ரொம்ப ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி எனக்கு இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த செல்வ விநாயகர் கோவில் கட்டிருக்கிறோம். அப்படியே நீங்கள் அந்த பீமன் கோவிலுக்கு மறுபடியும் கொஞ்சம் வடக்குப்புறமாக இருக்கும் இந்த விநாயகர் கோவில். இந்த விநாயகர் கோவிலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நவகிரக சன்னதி இருக்குது. பக்கத்தில் ஒரு பெரிய ஆலமரம் இருக்குங்க. இந்த ஆலமரத்துக்கு கீழே நம்ம அமர்ந்து ஓய்வு எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கிளம்பி போகலாம். பார்த்தீங்கன்னா நம்ம இப்போது பைக்குக்கு பக்கத்தில் வந்தாச்சுங்க. அதாவது பயணத்தோட இறுதி பகுதிக்கும் வந்தாச்சு. எல்லார் குடும்பமும் நல்லா இருக்கணும்னு தர்மலிங்கேஸ்வரரை வேண்டிக்கிட்டு பயணத்தை நிறைவு செய்கிறேன். மற்றும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் part time traveller Siva. Thanks for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங்.